வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இரவில் தவிர்க்க வேண்டிய 10 உணவுகள். பகல் நேரத்தில் எப்படி சாப்பிட்டாலும் நாம் செய்யும் வேலைகளால் அவை செரிமானம் ஆகிவிடும். இரவு நேரத்தில் எளிதில் செரிக்கக்கூடிய உணவை சாப்பிட்டால்தான் நமது செரிமான உறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்பட்டு அஜீரண கோளாறு, அசிடிட், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கும். 1. பால். இரவு 9 மணிக்கு மேல் பால் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். பாலில் அதிக அளவு புரோட்டீன், கால்சியம் உள்ளது. இவை உடலுக்கு முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் பாலில் உள்ள லாக்டோஸ் செரிக்க தாமதமாகும். இரவில் பால் சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். சீரான தூக்கம் பாதிக்கப்படும். இரண்டாவதாக சாக்லேட். சாக்லேட்டில் சாக்ரின், காஃபின், சர்க்கரை, கொழுப்பு சத்து போன்றவை அதிகம் உள்ளது. இவை நார்ச்சத்தில், அதாவது இவை இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிப்பதால் தூக்கம் பாதிக்கப்படுகிறது. இப்படி தூக்கம் பாதித்தால் உடலில் உள்ள கார்டிசோல் அளவு அதிகரித்து திசுக்கள் உடைய நேரிடும். 3. இறைச்சி. இறைச்சியில் அதிக அளவிலான புரோட்டீனும் கொழுப்பு சத்தும் உள்ளன. இவை செரிக்க அதிக எனர்ஜி தேவைப்படும். இரவு நேரத்தில் அத்தகைய ஆற்றல் கிடைக்காது. இறைச்சி உணவுகள் செரிக்க 3 முதல் 4 மணி நேரம் ஆகும். ஆகையால் செரிமான கோளாறு ஏற்பட்டு தூக்கமின்மை ஏற்படும். வாயு தொல்லையும் உருவாகும். அதனால் இறைச்சியை இரவில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பாஸ்தா அதிக அளவு கார்போஹைட்ரேட் நிறைந்தது. இது உடலின் அதிகப்படியான இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. அதிக அளவு கலோரியை கொண்ட பாஸ்தா உடலின் தசை செல்லுக்குள் கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. ஐந்தாவதாக கீரை. கீரைகளை இரவு உணவுகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இரவில் கீரையை எடுத்துக்கொண்டால் உடலுக்கு தேவையான கலோரி கிடைக்கிறது. அதிக கலோரி வயிற்றை அசௌகரியம் அடைய செய்யும். இதனால் செரிமான பிரச்சனை வரும். அதனால் நான் இரவில் கீரை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நீர்ச்சத்துள்ள உணவுகள் பூசணி, புடலை, சுரக்காய், பாவக்காய், கோவக்காய், தர்பூசணி, சவுசவு போன்ற நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை இரவில் சாப்பிடும்போது அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படும். குறிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த வகை உணவுகளை இரவில் தவிர்ப்பது மிகவும் நல்லது. பச்சை மிளகாய். இரவில் பச்சை மிளகாய் சாப்பிட்டால் உடலின் வளர்சிதை மாற்றம் பாதிக்கப்படும். மிளகாயில் உள்ள அமினோ அமிலம் நெஞ்சு எரிச்சலை உண்டாக்கும். இதில் உள்ள புரோட்டீன் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரித்து தூக்கமின்மை உண்டாகும். அதனால் இரவில் மிளகாய் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது அதிகப்படியான மிளகாய் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். காஃபி மற்றும் டீ. டீ காஃபியில் உள்ள நாஃபைன் வயிற்றில் அதிகப்படியான அமிலத்தை உருவாக்கும். மேலும் காலை வேளைகளில் வயிற்று உபாதைகளை ஏற்படுத்தும். டீயில் இருக்கும் புரோபைன் மூளைக்கு சுறுசுறுப்பை அளிக்கும், தூக்கத்தை விரட்டும். எனவே இரவில் டீ காபியை தவிர்த்து விடுங்கள். ஸ்பைசி உணவுகள் அதிக அளவு கொழுப்பு மற்றும் அதிக அளவு கலோரி நிறைந்து இருக்கும். இது செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும், அதிக உடல் அலுப்பை உண்டாக்கும், நெஞ்சு எரிச்சலை உண்டாக்கும். ஸ்பைசி உணவில் உள்ள கார்போஹைட்ரேட் உடலின் இன்சுலின் அதிகரித்து இரத்தத்தில் கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. இவற்றில் உள்ள அதிக அளவு கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு மற்றும் சோடியம் உடல் பருமனை அதிகரிக்கும். சோடா கலந்த பானங்களை இரவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சோடாவில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் கலோரி நிறைந்துள்ளது. நெஞ்சு எரிச்சல் மற்றும் வயிற்று உபாதைகளை உருவாக்கும். தூக்கத்தை குறைக்கும். இது குடல் வாழ்வுகளை பாதிக்கிறது. சோடாவில் அதிகப்படியான அமிலச்சத்து இருப்பதே இதற்கு காரணம். இன்று இரவில் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.